Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி நான்காவது அத்தியாயம் தொடர்கிறது. கேள்வி நன்றாக இருக்கிறதே, நீ என்ன பதில் சொன்னாய்? யோசித்து பார்த்தேன், எனக்கு தெரியவில்லை அம்மா என்று சொன்னேன். ஆக இத்தனை நாள் தெரியாத விஷயத்தையா இத்தனை வேகமாக செய்து கொண்டிருந்தாய் என்று கேள்வி கேட்டார்கள். எனக்கு வெட்கமாக இருந்தது. மரணம் பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை. ஆனால் என் கையால் ஆயிரக்கணக்கானோர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். என்னுடைய வாளால் குத்துப்பட்டு பல பேர் துடித்து விழிகள் வழியே உயிரை விட்டிருக்கிறார்கள். தலை சீவப்பட்டு முண்டமாய் நடந்திருக்கிறார்கள். ஒரு முண்டம் ஓடிப்போய் தனது தலையை கையில் எடுத்துக்கொண்டு குப்பென்று பயந்து போய் கீழே போட்டதையும் நான் பார்த்திருக்கிறேன். உடம்பெல்லாம் அம்பு தைத்து இரத்தம் வழிய கிடந்தவன் ஒருவன் என்னை கொன்றுவிடு, என்னை கொன்றுவிடு என்று கதறவும் நான் கேட்டிருக்கிறேன். குத்தினால் செத்துப்போவாய், அம்புகளை நீக்கிவிடுகிறேன் என்று கேட்க, இல்லை, நான் இரத்தப்பெருக்கினால் செத்துப்போவேன், இவ்வளவு வேதனை எனக்கு தேவையில்லை, குத்தி கொன்றுவிடு என்று இறைஞ்சினான். நான் தயங்கிய போது, தயவு செய்து சிவபெருமான் மீது ஆணையாக சொல்கின்றேன், குத்தி என்னை கொல் என்று உரத்த குரலில் கத்தினான். அவன் நெஞ்சில் என் வாள் பாய்ச்சி அவனை சாகடித்தேன். அவன் புன்சிரிப்போடு இறந்ததையும் பார்த்தேன். அம்பு தைத்த போது அலறி அலறி கிடந்தவன் நான் குத்தியதும் பெரும் நிம்மதியோடு இறந்து போனான். இது மட்டுமல்லாது கை துண்டாகி துண்டுப்பட்ட கையை ஈரத்துணி போட்டு கட்டி மருந்திட்டு மயக்க மருந்து கொடுத்து படுக்க வைத்த பிறகு நினைவு வர கையில் உள்ள காயம் சரியாக கவனிக்கப்படாமல் சீழ் பிடிக்க அந்த சீழ் முற்றி போய் கடும் ஜுரம் வந்து அனத்தி அனத்தி இறந்து போனதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனாலும் மரணம் என்றால் என்ன என்று என் தாய் கேட்டபோது எனக்கு சொல்ல தெரியவில்லை. உன் தாய் வேறென்ன சொன்னார்கள்? மரணம் என்றால் என்ன என்று நான் உனக்கு சொல்கின்றேன் என்று சொன்னார்கள். அட, அப்படியா? என்ன சொன்னார்கள்?
வெற்றிலை போடுவதை நிறுத்திவிட்டு ராஜேந்திரர் ஆவலானார். மரத்தால் செய்யப்பட்ட நீண்ட ஆசனம் ஒன்றை கூட்டத்திலிருந்து மெய்க்காவல் வீரர்கள் சுமந்து வந்தார்கள். அந்த புல்வெளியில் போட்டார்கள். அந்த நீண்ட மர ஆசனத்தின் இரு பக்கமும் ராஜேந்திர சோழரும் சாவூர் பரஞ்சோதியும் அமர்ந்து கொண்டார்கள். மற்ற வீரர்கள் விலகி நின்றார்கள். தாயார் என்ன சொன்னார்? மரணம் என்பது ஒரு விடுதலை, கனவிலிருந்து நினைவுக்கு திரும்புதல் என்று சொன்னாள். என்ன, மறுபடியும் சொல். மரணம் என்பது ஒரு விடுதலை, கனவிலிருந்து நினைவுக்கு திரும்புதல் என்று சொன்னார். அதாவது அதாவது இந்த வாழ்க்கை கனவு போன்றது, உண்மையானது அல்ல. நனவு போன்றதுதான் மரணத்திற்கு பிறகு வரும் நிலை. அந்த நனவு போன்ற நிலைமைக்கு, அதாவது யதார்த்த நிலைக்கு ஆத்மா அல்லது உயிர் அல்லது பிராணன் போகிறது என்றும் மறுபடியும் கனவு காணும் என்றும் சொன்னார். அதாவது அடுத்த பிறவி பற்றியும் பேசினாரா? ஆமாம். என்ன சொன்னார்? வெகு நாள் கழித்து இந்த பூமியில் பிறப்பேனடா. இதே கங்க தேசத்தில் காவேரி ஆற்றங்கரையில் பிறப்பேன். இந்த காவேரி கரையோடே நடந்து நீ இருக்கின்ற சோழ தேசத்தை வந்து அடைவேன். வந்து மறுபடியும் உன் தகப்பனை பார்ப்பேன். மறுபடியும் கலந்து அவரோடு சூழ் கொள்வேன். மீண்டும் உன்னை பிள்ளையாகப் பெறுவேன் என்று சொன்னார்கள். நான் அம்மாவை மெல்ல அணைத்து கொண்டு கேட்டேன், இது ஆசையா அல்லது சத்தியமா? நமது ஆசையின் பலன்தானடா வாழ்க்கை. என்னவாக இருக்க வேண்டுமென்று இறக்கும்போது எண்ணுகின்றோமோ அதுவாகவே பிறக்கப் போகின்றோம் என்று சொன்னார். அடே அப்பா, என்ன வார்த்தைகள்! இளவரசர் கண்களை மூடிக்கொண்டார். என்னவாக இருக்க வேண்டுமென்று இறக்கும்போது நினைக்கின்றோமோ அதுவாகவே பிறப்போம். நெருப்பு கங்குகள் போல் இருக்கின்றதல்லவா வார்த்தை. இளவரசர் கை கூப்பி பாராட்டினார். அந்த தாயை நினைத்து கொண்டு வணங்கினார். சாவூர் பரஞ்சோதி அவருடைய அந்த செய்கைக்கு மனம் கரைந்தான். அதற்கு பிறகு என் தாய் அதிகம் பேசவில்லை. தன் கைகளை எடுத்து கன்னத்தில் வைத்து கொண்டாள்.
நெஞ்சில் வைத்து கொண்டாள். அவளது வலது கை எடுத்து என் நெஞ்சில் வைத்தாள். நீ எனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்படி வாழ்நாள் முழுவதும் நடந்து கொள்வாய் அல்லவா என்று கேட்டாள். அப்படியே என்று சொன்னேன். சரி என்று சிரித்தபடியே கண்மூடினாள். நான் உன்னோடு இருப்பேன், கவலை வேண்டாம் என்று சொன்னாள். பிறகு கண் திறக்கவே இல்லை. என்ன சத்தியம் செய்து கொடுத்தாய் சாவூர் பரஞ்சோதி? திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் அபலையான பெண்களை எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எவரிடத்திலும் இருந்தும் காப்பேன் என்றும் தேவரடியாருக்கு ஊழியம் செய்வேன் என்றும் மூன்று சத்தியம் செய்திருக்கிறேன். எனக்கு புரியவில்லை பரஞ்சோதி. ஏன் ஏன் இது? அம்மா தன்னால் செய்ய முடியாததை என்னை வைத்து செய்ய சொல்கிறார். என் தாய் ஒரு தேவரடியார். யவனருக்கு வாழ்க்கைப்பட்டு மிக சந்தோஷமாக வாழ்ந்தவள். ஆனாலும் அவளை சுற்றியுள்ள பெண்டுகள் பல பேர் இழிவுபடுத்தப்படுதலையும் அசிங்கப்படுத்துதலையும் கண்டு மனம் வெம்பி இருக்கிறாள். அவர் தாயும் அவர் தமக்கையும் கூட பல்வேறு இழி சொற்களுக்கு ஆளாயிருக்கிறார்கள். பல ஆண்களோடு வாழ்ந்து அவஸ்தைப்பட்டிருக்கிறார்கள். ஊர் நகைக்க அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே தேவரடியார்களுக்கு ஊழியம் செய்தல் என்பது என்னுடைய முக்கியமான வேலை என்று சொன்னார்கள். அதே மாதிரி தேவரடியாரோ குலப்பெண்களோ எந்த அபலை பெண் குரலெடுத்து என்னை காப்பாற்று என்று சொன்னாலும் சாவூர் பரஞ்சோதி அவள் பக்கம் நின்று அவளுக்கு தீங்கு நேராவண்ணம் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். தேசத்தின் பெண்களை சரியாக கவனிக்காவிட்டால் அந்த தேசம் ஹீனமடையும் என்பது என் தாயுடைய அபிப்பிராயம். இந்த விஷயத்திற்கு இடைஞ்சலாய் திருமணம் இருக்கும் என்பதால் என்னை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சொன்னார்கள். என்னை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று தான் சொன்னார்களே தவிர பெண்களோடு போகம் வைத்து கொள்ளக்கூடாது என்று சொல்லவில்லை. தேவைப்பட்டால் எப்போதேனும் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். ஆனால் எனக்கு அந்த விஷயத்தின் மீதும் நாட்டம் குறைந்துவிட்டது. கங்கதேசம் எப்படி இருக்கிறது? மிக அமைதியாக இருக்கிறது. போருக்கான ஆயத்தங்கள் எங்கேனும் செய்யப்படுகிறதா? அறவே இல்லை. ஆனால் கங்க தேசத்தில் நம்முடைய சாளுக்கியத்தின் எல்லைப்புற கிராமங்களில் போய் தங்கி விடுகின்றார்கள். துங்கபத்ரா நதிக்கரைக்கும் போயிருக்கிறார்கள். எத்தனை இளைஞர்கள் போயிருக்கிறார்கள்?
ஆயிரம் பேர் இருக்கும், அவ்வளவே. மற்ற இளைஞர்கள் உழுது பயிரிடும் வேலைக்கு திரும்பிவிட்டார்கள். அப்படி போனவர்கள் பரம்பரை மறவர்கள். சண்டையிடுதலை தவிர வேறு எதுவும் தெரியாதவர்கள். ஆனால் கங்க தேசத்தின் செழிப்பு நம் சோழ தேசத்தை விட மிக அற்புதமானதல்லவா? ராஜேந்திரர் வெகு தொலைவே பார்த்து யோசித்த வண்ணம் பேசினார். இளவரசே, மன்னித்து கொள்ளுங்கள். சட்டென்று நாலாபுறமும் சுற்றி பார்த்த வண்ணம் சாவூர் பரஞ்சோதி முகர்ந்து பார்த்தான். அவனது வலது கை வாளின் பிடியில் இருந்தது. யாரோ தாக்க வருவது போல அவன் பரபரத்தான். சற்று நேரம் பூமியிலிருந்து ஏதேனும் ஒலிகள் வருகின்றனவா என்பது போல் குனிந்து பார்த்தான். என்ன பரஞ்சோதி? இளவரசர் ஆவலோடு கேட்டார். யானை வருகிறதையா, யானையின் வாசனை வருகிறது. இந்த இடத்திற்கு ஏன் யானைகள் வர வேண்டும்? குடியிருப்பல்லவா? இளவரசருக்கு அங்கிருந்த வீரர்கள் பரபரப்பானார்கள். அது தஞ்சையின் தெற்கு பக்கம் காவேரியின் கால்வாய் ஒன்று அந்த பக்கம் ஓடுவதால் வண்டல் மண் அந்த பக்கமாய் வந்து செம்மண் மீது படிந்து ஆங்காங்கே புற்கள் தோன்றி பிறகு பெரும் பரப்பாய் புற்கள் வந்துவிட்டது. தானாக தோன்றிய மழைநீர் கால்வாயை பிறகு செம்மைப்படுத்தி கற்கள் போட்டு ஆற்றின் உபரி நீரை திறந்துவிட்டு புது ஆறாக செய்துவிட்டார்கள். அதனாலேயே அந்த பூமியின் நிறம் மாறிவிட்டது. அந்த ஆற்றுக்கு அடுத்த பக்கம் செம்மண் கரளைகள்தான் இருந்தன. கோயிலுக்கு அஸ்திவாரம் தோண்டிய இடத்திலும் கூட கைப்பிடி உயர புற்கள்தான் அடர்த்தியாய் இருந்தன. சில இடங்களில் கொத்து செடிகள் வளர்ந்திருந்தன. மரங்கள் என்று எதுவும் இல்லாமல் பெரும் வெளியாய் கிடந்த அப்பகுதியில் சிறு சிறு புல்மேடுகள் இருந்தன. அந்த ஆற்றை ஆழப்படுத்தும் முயற்சிகளில் மண்வாரி அதன் கரைப்பக்கங்களில் கொட்ட அந்த இடம் மேடாய் இருந்தது. அஸ்திவாரம் தோண்டுமிடம் தனி மேடாக இருந்தது. ஆனால் அந்த மேட்டை விட இந்த மேடு பெரிதாக இருந்தபடியால் இடையே ஒரு பள்ளம் இயல்பாக ஏற்பட்டிருந்தது. அந்த புல் சரிவில் தென்னை மட்டைகளை போட்டு சிறுவர்கள் சறுக்குவதும் உண்டு.
இருட்டில் ஒரு தொலைவுக்கு அப்பால் எதுவும் தெரியவில்லை. ஆனால் யானையின் சிறுநீரு வாசனை போன்று ஒரு கடும் நெடி சட் என்று வீசியது. காற்று அதிகமாய் வீசும் போதெல்லாம் அந்த நெடி தூக்கலாக இருந்தது. இதை கொண்டுதான் சாவூர் பரஞ்சோதி மிக நெருக்கமாக யானை இருக்கிறது என்று சந்தேகப்படுகின்றான் என்பது புரிந்துவிட்டது. ஆனால் இங்கு யானை இருப்பது வழக்கம்தானே. பிடியும் களிறும் அருகேதானே இருக்கின்றன. கோயிலை சுற்றி சுற்றி எல்லைகள் வகுக்க ஆண் யானையும் பெண் யானையும் தானே பயன்படுத்தினார்கள். அவைகள் இந்த பக்கம் வந்திருக்க கூடாதா? கூடாது. ஒரு குடியிருப்பின் பின்பக்கம் யானைகள் வருவது என்பது தேவையில்லாத விஷயம். அதுவும் இந்த நேரம் ஒரு யானையின் நகர்வு நிச்சயம் தவறு. நூறு தப்படி தூரத்தில் அரசர் கும்பலாக பெண்களுக்கு நடுவே உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார் என்கிற போது இங்கு யானை வந்தால் நிச்சயம் கலவரம் வரத்தானே செய்யும். யார் இங்கு யானையை ஓட்டி வருவது? ராஜேந்திரர் எழுந்து நின்றார். வீரர்களுக்கு விலகும்படி செய்கை செய்தார். ஒரு வீரன் மட்டும் அவருக்கு அருகே நின்றான். மற்றவர்கள் வேகமாக விலகினார்கள். ஒரு யானை வரும்போது கும்பலாய் அதை எதிர்கொள்ளக்கூடாது. சட்டென்று யானையை சூழ்ந்து கொள்ள விலகி இருந்தால்தான் வசதி. வீரர்கள் குத்தீட்டியை இருக்க பிடித்தபடி விலகினார்கள். சாவூர் பரஞ்சோதி குனிந்து மடமடவென்று புல்மேட்டில் ஏறினான். ஏறி மறுபுறம் பார்த்தான். அதே வேகத்தில் திரும்பி வந்தான். அவன் திரும்பி ஓடி வருவதை பார்த்த ராஜேந்திரர் தன் உடைவாளை வேகமாக உருவினார். மிகப்பெரிய யானை ஒன்று அந்த சரிவிலிருந்து மேலேறி தேவரடியார் குடியிருப்புக்குள் நுழைந்தது. அருகே ஒருவன் யானையின் துதிக்கையை பிடித்து அதன் காதில் ஏதோ சொல்லிக்கொண்டு வந்தான். அவன் குண்டாக, உயரமாக, சடைகள் அதிகம் நிரம்பியவனாக, இடுப்பில் கோவணமும் அதன் மீது ஒற்றை துண்டும் தரித்தவனாக இருந்தான். ஏய்! கர்ஜனையாய் ஒரு மெய்க்காவல் வீரன் தன்னையும் மீறி உரக்க கத்தினான். ராஜேந்திரர் அவனை பார்த்து பல் கடித்தார். யானை நின்றது, திமிரியது. ஆனால் அந்த குண்டன் யானையின் காதில் இடைவிடாது ஏதோ பேசிக்கொண்டிருந்தான். காது இழுத்து நட நட என்று கட்டளையிட்டு கொண்டிருந்தான். யானை அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிவதா அல்லது திரும்பி போவதா என்று அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தது.
யானையை அவன் நிர்பந்தித்து கொண்டிருக்கின்றான் என்பது அவன் நடவடிக்கையில் புரிந்தது. கன்னத்தை தடவி பளிச்சென்று அறைந்து முதுகில் தட்டி நட நட என்று பின்னங்கால்களின் பின்பக்கம் வேகமாக வேல்கம்பால் அடித்தான். வேகமாய் துரிதமாய் ஏதோ சொன்னான். யானை பிளரி துதிக்கை ஓங்கிய போது அந்த துதிக்கையை பிடித்து பலம் கொண்ட மட்டும் இழுத்தான். மறுபடியும் வேகமாக மந்திரங்கள் போல கட்டளைகள் சொன்னான். யானை அசைந்து புல்மேடு நோக்கி அங்கிருந்து இன்னொரு சரிவில் இறங்கத் துவங்கியது. நேர் எதிரே ராஜேந்திரர் நின்று கொண்டிருந்தார். நூற்றி இருபத்தி நான்காவது அத்தியாயம் முடிவடைந்தது.